அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் செங்குத்து விவசாய முறையை பார்க்க போகிறோம். இதை ஆங்கிலத்தில் வெர்டிகல் ஃபார்ம்ஸ் என்பார்கள். இதை தற்சார்பு கொள்கை என்றும் சொல்லலாம். இது ஏன் அவசியப்படுகிறது? எதிர்காலத்தில் இந்த விவசாய முறை ஒரு அத்தியாவசியமாகவும் ஏன் மாற உள்ளது? ஏற்கனவே சீனா, ஜப்பான் மற்றும் அமெரிக்கா போன்ற மிக வளர்ந்த நாடுகள் இதை பின்பற்றத் தொடங்கிவிட்டனர். அதில் வெற்றியும் கண்டுள்ளனர். இந்த காணொளியை முழுவதுமாக பார்த்தீர்கள் என்றால் செங்குத்து விவசாயம் ஏன் அவசியப்படுகிறது என்று உங்களுக்கு புரியும். உலக மக்கள் தொகை இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் பத்து பில்லியன் மக்களை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உணவளிப்பதும் சவாலானதாக இருக்கும். அது பிரச்சனை தருவதாகவும் அமையலாம். தொழில்துறை வளர்ச்சி மற்றும் நகரமயமாக்கலின் விளைவாக ஒவ்வொரு நாளும் நாம் விளைநிலங்களை இழக்கிறோம். கடந்த நாற்பது ஆண்டுகளில் மட்டும் பூமி அதன் விளைநிலங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழந்துவிட்டது என்று இரண்டாயிரத்தி பதினைந்தில் விஞ்ஞானிகள் மதிப்பிட்டனர். அடுத்த நாற்பது ஆண்டுகளில் நாம் எவ்வளவு இழப்போம் என்று நமக்கும் விஞ்ஞானிகளுக்கும் கூட தெரியாது. நாம் எதிர்கொள்ளும் மிக கடுமையான சிரமங்களில் ஒன்று வளர்ந்து வரும் மக்கள் தொகை மற்றும் குறைந்து வரும் விவசாய நிலங்கள் எண்ணிக்கை. இதனால் எதிர்காலத்தில் உணவு தேவை அதிகரிக்கும். ஏனென்றால் கடந்த இருபது ஆண்டுகளில் இளைஞர்களுக்கு இயற்கை சார்ந்த விவசாயத்தின் மீது அறிவு இருந்தாலும் வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளினால் அவர்களின் பாரம்பரியத்தை மறந்து விடுகின்றனர். இதனால் முன்னோர்கள் விட்டு சென்ற மண் சார்ந்த விவசாய முறையும் மாறியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான தொழிற்சாலையின் காரணமாக விவசாயமும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு தீர்வாகத்தான் இந்த முறை இருக்கும் என்று பலரால் நம்பப்படுகிறது. உலக மக்கள் தொகை தொடர்ந்து வளர்ந்து வருவதால் செங்குத்து விவசாய முறை நமது உணவு விநியோக சவாலுக்கு பொதுவாக அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் யதார்த்தமான பதிலாக மாறி வருகிறது. செங்குத்து விவசாயம் என்பது ஒரு வகையான உட்புற விவசாயமாகும். இதில் பயிர்கள் பரந்த ஏக்கர் நிலத்தில் பயிரிடப்படுவதற்கு பதிலாக அடுக்கடுக்கான கட்டிடத்தின் உட்புறத்தில் பயிரிடப்படுகிறது. இதைத்தான் செங்குத்து விவசாயம் என்பார்கள். இந்த எதிர்கால பண்ணைகள் பூமியில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த விவசாய முறை பெரிய நிலப்பரப்பில் பயிரிட வேண்டிய அவசியம் இல்லாமல் எதிர்காலத்தில் விவசாயம் புதிய முறையில் நடைபெறும். இந்த விவசாயம் பூமியில் நம்முடைய வாழ்க்கை முறையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் விண்வெளியில் கூட உணவு தேவையை பூர்த்தி செய்ய இந்த தொழில்நுட்பம் உதவும்.
மற்ற கோள்களில் கூட.
இதன் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் வெளியில் உள்ள காலநிலை மீது சார்ந்திருக்க அவசியமில்லை மற்றும் வளமான மண் இல்லாமல் கூட உணவு உற்பத்தி செய்ய முடியும். சுருக்கமாக சொன்னால் எதிர்காலத்தில் விவசாயம் பூமியிலும் விண்வெளியிலும் இயற்கை சூழலை சார்ந்திருக்காமல் உணவை உருவாக்கும் திறன் கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. இது பாரம்பரிய விவசாய அணுகுமுறைகளை விட பல நன்மைகளை வழங்குகின்றது. அவற்றில் குறைந்த பரப்பளவு தேவைப்படும் பயிர் உற்பத்தியை அதிகரித்தல், பயிர் சுவை மற்றும் தூய்மையின் மீது அதிக கட்டுப்பாடு. இதனால் சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட பகுதிகளில் அல்லது வறுமை அதிகமாக உள்ள இடங்களில் ஆரோக்கியமான உணவுகளை ஊக்குவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதன் தொடர்ச்சியை இரண்டாம் பாகத்தில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு இது போன்ற பயனுள்ள தகவல்களை உங்களிடம் சேர்ப்பதற்கு.